வணக்கம். அருள் தீபம் ஆன்மீக வாஸ்து ஜோதிடம் அனைத்து ஜோதிட நண்பர்களுக்கும் மற்றும் ஜோதிடம் படிக்கும் அனைவருக்கும் மற்றும் ஜாதகம் பார்த்து திருமண பொருத்தம் செய்யும் அனைத்து மக்களுக்கும் என் முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு சில தகவலை உங்களோட பகிர்ந்துக்கலாம் அப்படின்னு நினைக்கிறேன் நண்பர்களே. இப்போ என்னன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, பொருத்தம் அப்படின்னு பார்க்கும் பொழுது ஜாதகம் வந்து ஒரு மாப்பிள்ளை ஜாதகம் ஒரு பொண்ணு ஜாதகம் கொண்டு வந்து பொருத்தம் பார்ப்பாங்க. அதை பார்க்கும் பட்சத்தில் எடுத்ததுமே அந்த நட்சத்திர பொருத்தம் இருக்கும் பார்த்தீங்களா, அதை பார்த்துட்டு உடனே முடிவு செய்கிறாங்க. டக்குன்னு இப்படி எடுக்கிறாங்க, அதை பார்த்த உடனே பொருத்தம் நல்லா இருக்கு சொல்லி முடிவு செய்கிறாங்க. அப்படி செய்யக்கூடாது. அது எப்படி செய்யணும் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, நம்ம படித்த அடிப்படையில் நமக்கு சொன்ன குருநாதருடைய வழிகாட்டுதல் மற்றும் பல ஆய்வுகள் அப்படி இருக்குது. ஏன்னா இங்கே பெண் தான் மிக மிக உயர்ந்தவள். ஆண் ஜாதகத்தை வச்சு வரன் அமைக்கிற வாய்ப்பு எங்கேயுமே இல்லைங்க. இங்கே பெண் தான் மிக உயர்ந்தவள். பெண்ணுடைய நட்சத்திர அடிப்படையில் தான் ஆண்களை சேர்த்துறோம். இது பேர் வந்து வரன் அப்படின்னு சொல்லுவாங்க. பெண் ஜாதகத்தில் இருக்கக்கூடிய நட்சத்திர அமைப்பை வச்சு தான் ஆண் ஜாதகத்தில் எடுத்து கணக்கு போட்டு அதை பெருக்கி வகுத்து கணக்கு போடுவாங்க. அதுதான் தினப்பொருத்தம் அப்படிங்கிறலாம் கணக்கு உங்களுக்கு வரும். இங்கே ஆண் ஜாதகத்தை வச்சு எந்த கணக்குமே சித்தர்களை எந்த ஜோதிட நூல்லையும் எதுலையுமே கிடையாது. இங்கே பெண் தான் மிக உயர்ந்தவள். பெண் தான் ஒரு ஜல்லிக்கட்டு காலம் மாதிரி. அதில் அடக்கும் திறமை அந்த ஆண்மகனுக்கு இருக்கா அப்படின்னா எல்லாமே அதில் ஆண்மையரில் தான் இருக்கணும், கல்வி அவருக்கு இருக்கணும், வீரமாக இருக்கணும். இந்த பெண்ணை கொடுத்தா கடைசி காலம் வரையிலும் கட்டி காப்பாற்றி அந்த பெண்ணு பாதுகாப்பு செய்வானா அப்படிங்கிறதெல்லாம் இந்த ஜாத ரீதியாக பொருத்தங்கள் பார்த்து தான் கொடுக்குறாங்க. அதன் அடிப்படையில் தான் பெண் இங்கே மிக மிக முக்கியமானவள். அந்த பெண்ணுக்கு தான் இந்த ஆண் சேருவானாம். எப்படின்னா இந்த ஜல்லிக்கட்டு காலம் மாதிரி இருக்கக்கூடிய ஒரு பெண்ணுக்கு ஒரு ஜல்லிக்கட்டு காலை அடக்கிற மாதிரி ஒரு வீரனா ஒரு ஆண்மையா சம்பாத்தியத்திலிருந்து தான் புருஷ லட்சணம் எல்லா அமைப்பையும் பார்த்துட்டு தான் ஒரு பெண்ணை வந்து நம்ம திருமணம் செய்யறதுக்கு இணைக்கிறோம். இதுல பெண் இணைக்கிறாங்க விட பெண்ணுக்கு ஆணை தான் இணைக்கிறாங்க. இதுதான் பொருத்த அடிப்படையில் வரக்கூடிய ஒரு முக்கியமான விஷயங்கள். எடுத்ததுமே பார்த்துட்டு ஆஹா பொருத்தம் 7 இருக்குது 8 இருக்குது பண்ணிக்கலாம் அப்படிங்கிற அப்படி இல்லை நண்பர்களே. எப்படி செய்யணும், இப்போ பெண் ஜாதகம் ஆண் ஜாதகம் கையில வச்சுக்கிட்டு இப்போ பெண் ஜாதகத்துள்ள இருக்கக்கூடிய கிரகம் ஆண் ஜாதகத்துல எப்படி இருக்கு, அதாவது பெண்ணுடைய லக்னாதிபதி ஆண் ஜாதகத்துல எப்படி இருக்கிறார் அப்படி பார்க்கணும். ஆணுடைய லக்னாதிபதி பெண் ஜாதகத்துல எப்படி இருக்கிறார், அதே போல பெண் லக்னாதிபதி ஆண் ஜாதகத்துல 6 8 12 சஷ்டகத்துல எங்கே இருக்கிறாரா, கேந்திர திரிகோணத்துல இருக்கிறாரா, நீச்சம் பெற்றிருக்கிறாரா, உச்சம் பெற்றிருக்கிறாரா, பாவர் சேர்க்கையில் இருக்கிறாரா அப்படின்னு பார்க்கணும். அதுபோல ஆண் ஜாதகத்துல இருக்கக்கூடிய கிரகம் அவருடைய லக்னாதிபதி பெண் ஜாதகத்துல ஆட்சி உச்சம் நீச்சம் பெற்றிருக்கிறாரா, சஷ்டக தோஷத்துல வந்து பார்த்தீங்கன்னா மறைந்திருக்கிறாரா, கெட்டு போயிருக்கிறாரா, நீச்சம் அடைஞ்சிருக்கிறாரா, பாவரன் சேர்க்கை இருக்கிறாரா முதல்ல பார்க்கணும். ஜாதகம் எடுத்ததும் முத முத பார்க்க வேண்டியது ஆண் ஜாதகத்துள்ள லக்னாதிபதி பெண் ஜாதகத்துல எங்க இருக்கிறாரு, பெண் ஜாதகத்துல இருக்கிற லக்னாதிபதி ஆண் ஜாதகத்துல எங்க இருக்கிறாரு, இது ஃபர்ஸ்ட் எடுத்துக்கணும்.
அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ராசி அமைப்புகள்லாம் நம்ம எடுத்துக்கணும். ஓகேங்களா? இதெல்லாம் முடிஞ்ச பிற்பாடு நாம் பொறுத்து இதெல்லாம் செக் பண்ண பிற்பாடு தான் ஏதாவது சந்திரன் சுக்கிரன் சேர்ந்திருக்கிறாரா, சுக்கிரன் ராகு கேது சேர்ந்திருக்கிறாரா, சுக்கிரன் செவ்வாய் பார்வை இருக்கா, இதமெல்லாம் ரெண்டு பேர் ஜாதகத்துக்கும் ஆய்வு செய்யணும். பெண் ஜாதகத்துல சுக்கிரன் கூட சந்திரன் சேர்ந்திருக்கிறாரா, சுக்கிரன் கூட செவ்வாய் சேர்ந்திருக்கிறாரா, சுக்கிரன் சனி பார்வை ஏதாவது இருக்கா, அதே போல மாப்பிள்ளைக்கு அந்த மாதிரி அமைப்புல இருக்கா அப்படின்னு பார்த்து அதெல்லாம் முடிவு செஞ்சுட்டு அப்புறம் தான் நட்சத்திர பொருத்தத்துக்கே போகணும் நண்பர்களே. நட்சத்திர பொருத்தத்துக்கு போனதுமே அந்த தின பொருத்தம், இது ஆயுள் ஆரோக்கியத்தை குறிக்கும். கணப்பொருத்தம் கேரக்டர் குணாதிசயங்கள் குறிக்கும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா மகேந்திர பொருத்தம் குழந்தை பாக்கியத்தை பற்றி குறிக்கும். ஸ்திரீ தீர்க்க பொருத்தம் பெண்ணுடைய ஆயுள் பலன் நீண்ட காலம் வாழக்கூடிய வாய்ப்பு கொடுக்கும். யோனி பொருத்தம் அன்னோனி தாம்பத்திய சுகத்தை பற்றி குறிக்கும். ராசி பொருத்தம் எக்கனாமிக் ரீதியாக பொருளாதார ரீதியாக அந்த பொண்ணை கட்டின பிற்பாடு வாழ்க்கையில முன்னுக்கு வரக்கூடிய வாய்ப்பு. அல்ல பொண்ணு வீட்டுக்கு வந்த நேரம், அதான் மகாலட்சுமி பொண்ணுங்களை வீட்டுக்கு வந்த நேரம் பொருளாதார வளர்ச்சி, சொத்து சுகம் சேர இந்த மாதிரி அமைப்பெல்லாம் இருக்கா. அதுக்கப்புறம் ராசி பொருத்தவங்க குழந்தை அமைப்புக்கு அது வருது, பொருளாதார ரீதிய விஷயங்களா வருது. இந்த ராசியில சஷ்டங்களை இணைக்கக்கூடாது, சில சஷ்டங்களை இணைக்கலாம்னு சொல்லி ஜோதிட ரூல்ஸ் விதிமுறை இருக்குங்க. அதே போல ராசி பொறுத்த ராசி அதிபதி இருந்தாலும் இணைக்கலாம்னு சொல்லியிருக்காங்க, அதெல்லாம் பார்க்கணும். அப்புறம் ராசி அதிபதி சம்பந்தி உறவு சார்ந்த விஷயங்கள் எப்படி இருக்கு, போக வர விஷயங்கள் எப்படி இருக்கு, வசியம் எப்படி இருக்கு. அதிகமாக வசிய பொறுத்து மேக்சிமம் வராது, ஏதோ சில ஜாதகங்களுக்கு வரும். உதாரணத்துக்கு நம்ம எடுத்தோம்னா வச்சுக்கோங்க, ரிஷபம் கடகத்துக்கு வசி வரும், கன்னி மீனத்துக்கு வசி வரும். இந்த மாதிரி நல்ல விஷயங்களை கொஞ்சம் நம்ம மகரம் கும்பத்துக்கு, கும்ப மீனத்துக்கு, மீனத்துக்கு மகரத்துக்கு, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நம்ம கவனிச்சு பார்க்கணும். அந்த மாதிரி பொருத்தங்களை வசிய பொருத்தம் இருக்கும். ரஜ்ஜி பொருத்தம்லாம் நம்ம பார்க்கணும். தலை ரச்சின்னு சொல்லக்கூடிய சிரச ரச்சி, அது போல கழுத்து ரச்சி, அது போல உங்களுக்கு தொப்புள் ரச்சி, தொடை ரச்சி, பாத ரச்சி, ரச்சிகளை பார்த்து நம்ம செய்யணும். ரச்சிகளும் ரொம்ப முக்கியமான விஷயம் வந்து ஆரோகம் அவரோகத்தில் இருக்கான்னு பார்ப்பாங்க. ஆரோகம் அவரோகத்துல வித்தியாசம் இருக்கா நம்ம பார்ப்பாங்க. எடுத்து ரச்சி பொருத்த வரலைன்னு சொல்லிடுவாங்க. அப்படி இல்லை, ஆரோகம் அவரோகத்துல இருக்கா, ஏறுமுக கயிறு இறங்குமுறை கயிறு இருக்கா அப்படின்னு பார்ப்பாங்க. அப்புறம் அதுக்கு வேதை இருக்கா அப்படின்னு வேதை பொருத்தம் பார்ப்பாங்க. அடுத்தது நாடி பொருத்தம் பார்ப்பாங்க. அடுத்து மரப்பொருத்தம் சொல்லக்கூடிய பால் மரங்கள் ஏதானு இருக்கான்னு பார்ப்பாங்க. அதனால பொருத்த விகிதா சார் எடுத்தது நம்ம என்ன சொல்றோம், இந்த பேசிக்கலா அந்த நட்சத்திர பொருத்தங்கள் பத்திங்கிற எல்லாத்துக்கும் போற தெரியும். ஆனா இவருடைய லக்னாதிபதி, பெண்ணுடைய லக்னாதிபதி ஆண் ஜாதகத்துல எங்க இருக்கிறாரு, சஷ்டகத்துல லக்னாதிபதி அமைஞ்சிருக்கிறாருன்னு பார்க்கணும். ஆணுடைய லக்னாதிபதி மாப்பிள்ளை ஜாதகத்திற்கு மாப்பிள்ளையுடைய லக்னாதிபதி பெண் ஜாதகத்துல எங்க இருக்கிறாரு, நீச்சம் பெற்றிருக்கிறாரு, ஆட்சி பெற்றிருக்காரு, பாபரோட்சம், நிறைய விஷயங்களை கவனிச்ச நண்பர்களே திருமண பொருத்தத்தை பத்திக்கணும். எடுத்தாம் பொறுப்புல எடுத்ததுமே 7 பொறுத்து இருக்கு, 5 பொறுத்து இருக்கு. இந்த ஜாதக கட்டங்களை ஆய்வு செய்தில்லை. இப்போ வந்து பாத்தீங்கன்னா ராசி கட்டங்களே சஷ்டக தோஷம் இருக்கும் லக்னம். இப்போ உதாரணத்துக்கு கடக லக்னம் எடுத்துக்க, ஒரு பெண் கடகலக்கம் இல்ல ஆண் கடகலம் எடுத்துக்கிட்டா ஆனா பெண்ணா தனுசு லக்கணம் வரும். இது பார்த்தீங்கன்னா எப்போ சஷ்டக தோஷங்கள் இருக்கணும். அதே போல கடகலக்கணம் எடுத்துட்டா ஒரு பொண்ணு வந்து கடகலக்கம் எடுத்தா மாப்பிள்ளை கும்பலக்கணம் எடுத்துங்க, இது சஷ்டக தோஷங்கள் ஏற்படும். அதே போல மாப்பிள்ளை வந்து சிம்ம லக்கணமா இருந்தா பொண்ணு மகர லக்கணம் இருந்தா சஷ்டக தோஷம் ஏற்படும். ரிஷப லக்கணம் ஒரு ஆணா பெண்ணா இருந்துக்கும் போது துலா லக்கணம் வந்து சஷ்டக தோஷங்கள் ஏற்படும்.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரே லக்னாதிபதி சஷ்டக தோஷம் இருந்தால் அதை ஏற்றுக்கலாம்னு சொல்றாங்க. இப்போ ரிஷப லக்னம் துலா லக்னம் ஒரே சஷ்டகாதிபதி எடுத்துக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. அதே மேஷ லக்னம் விருச்சிக லக்னம் ஒரே சஷ்டகாதிபதி விஷயம் வந்தால் எடுத்துக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. ஆனா அந்த சஷ்டக தோஷம் வரக்கூடாது. வந்துட்டாலும் கூட நவாம்சத்துல அவர் எப்படி இருக்குன்னு பார்க்கணும் நண்பர்களே. நவாம்சத்துல அந்த சஷ்டகங்கள் எப்படி அமைஞ்சிருக்கு அப்படின்ட்டா, இதுல சஷ்டகம் இருந்தால் நவாம்சத்துல பார்க்கும்போது சஷ்டகம் இல்லை அப்படின்னா கண்டிப்பா அது மாதிரி இணைக்கலாம். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கு நண்பர்கள். எல்லாம் சில யாரும் பார்க்கறது இல்லை. ஸோ திருமண பொறுத்தவரைய ஒரே ஒரு நிமிடத்தில் திருமண பொருத்த பார்க்கலாங்கிற நிறைய விஷயங்கள் அதுல இருக்கும். ஒரு சின்ன புக்லேயே கூட இருக்கு. அதை விட இந்த ஆய்வுகள் உள்கட்ட ஆய்வுகளை பார்க்கணும். இதுக்கப்புறம் நண்பர்களை திசா புத்திகள் நடக்குதான்னு பார்க்கணும். இப்போ பொண்ணுக்கு ராகு திசை, மாப்பிள்ளை சனி திசைன்னு அதை இணைக்கக்கூடாது. அந்த மாதிரி திசைகளும் திசா சந்திப்புகள் ஏற்படைய காலகட்டம் கவனிச்சு பொருத்த செய்து திருமண வாழ்க்கை ரொம்ப நல்லா இருக்கு நண்பர்களே. இந்த வீடியோ பிடிச்சா மறக்காம உங்க கருத்துக்களை இந்த கமெண்ட்ல பதிவு செய்யுங்க. மக்களும் நீங்களும் பதிவு செய்யுங்க. நன்றி, வணக்கம். அருள் தீபம் ஆன்மீக வாஸ்து ஜோதிடம். நன்றி நண்பர்களே, வணக்கம்.